இப்ப நோன்பு திறக்கிறோம், என்ன துவா ஓதணும், அதுக்கு எது பிரத்யேக துவா இருக்குதா அப்படின்னு கேட்டா, நம்ம சமுதாயத்துல வந்து ரெண்டு வகையான துவாக்களை ஓதிக்கிட்டு வராங்க. ஒன்று, நோன்பு திறக்கும் பொழுது அல்லாஹும்ம லக்க சும்து வபிக்க ஆமன்து வ அலைக்க தவக்கல்து வ அலா ரிஸ்கிக்க அஃப்தர்து வ தகப்பல் மின்னி அப்படின்னு சொல்லி ஒரு துவா ஓதுறாங்க. அதே மாதிரி தஹபல்லமஉ வபுத்தல்லத்தில் உருகு வசபத்தல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ்ன்ட்டு நோன்பு திறந்ததுக்கு பிறகு ஒரு துவா ஓதுவாங்க. இப்படி நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹும்ம லக்க சும்து ஓதுவதற்கோ, நோன்பு திறந்ததற்கு பிறகு தஹபல்லமு என்ற துவா ஓதுவதற்கோ ஆதாரபூர்வமான எந்த hadees உம் கிடையாது. ஹதீசுகள் சில பலவீனமான செய்திகள் இருக்கிறது. அந்த ஹதீசுகள்லாம் வந்து அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் பொய்யர்களாகவும் ஞாபக மறதி உள்ளவர்களாகவும் முரண்பட்டு அறிவிக்கக்கூடியவர்களாகவும் அதுல இடம்பெற்றிருக்கிறனால அந்த ரெண்டு செய்திகளையும் நம்ம ஆத்தென்டிக்கவாலா ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஆதாரம் அற்ற செய்திகளாக இருக்கிறது, பலவீனமான செய்தியாக இருக்கிறது. அப்ப நோன்பு திறப்பதற்கென்று ஆதாரப்பூர்வமான எந்த குறிப்பிட்ட பிரத்யேக துவா கிடையாது. அதே நேரத்துல ஒரு உணவு நம்ம சாப்பிடுறோம். அப்ப உணவு சாப்பிடுவதற்கு நம்ம என்ன செய்வோம்? தொடக்கத்துக்கு பிஸ்மில்லா சொல்லுவோம், முடிவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம். அப்ப இது மாதிரி உணவு உண்ணும் போது ஓதுகிற துவாவையும் உணவு உண்ட பின் ஓதுகிற துவாவையும் இதுல ஓதிக்கொண்டால் அதற்கு போதுமானது என்பதை கவனத்தில் வைக்கணும்.